Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பெண்ணுக்கு பாம்பு சீண்டியதால் மாண்ட பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது வளவன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய அம்மாவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வளவன் இருக்கார் இல்லையா, இவருடைய அம்மாவின் பெயர் கஸ்தூரிங்க. அவங்களுக்கு தோராயமாக வயது பதினாறு இருந்திருக்கும். இவங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அப்பா அம்மா சித்தி சித்தப்பான்னு கூட்டு குடும்பமாக தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா எட்டாம் வகுப்போட படிப்பை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்கங்க. அதே நேரத்தில் இந்த கஸ்தூரி வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு இரண்டு வீடுகள் இருந்திருக்குது. அந்த இரண்டு வீடுகளில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பேர் தாங்க மீனாட்சி. அவங்களுக்குமே வயது தோராயமாக இவங்களுடைய வயது பதினாறு தாங்க இருந்திருக்கும். இன்னொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமரை செல்வி அப்படின்ற ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு திருமணமாகி மூணு வயசுல ஒரு பையன் இருந்திருக்காங்க. அவங்களுடைய கிராமம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் தாங்க அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே. சொந்த முறை பையனை தாங்க திருமணம் பண்ணி அவங்க வீட்டு பக்கத்திலே தாங்க இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறாம் காலகட்டத்தில் சிலிண்டர் அடுப்புலாம் கிடையாதுங்க. அதனால ஏகப்பட்ட வீடுகளை வந்து விறகடுப்பு யூஸ் பண்ணுறதான் வழக்கம். அதே மாதிரி தாங்க இவங்க இருக்கக்கூடிய ஏரியாலுமே நிறைய நபர்கள் வந்து விறகடுப்பு தாங்க யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கிராமத்துல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு மயில் காடு அப்படின்ற மாதிரி ஒரு காடு இருந்திருக்குது. அந்த காட்டை பொறுத்த வரைக்கும் முட்கள் புதர்கள் மண்டி போய் கருவேல மரங்கள் தாங்க படர்ந்திருக்கும். அதனால அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து பெண்கள் பூரா என்ன பண்ணுவாங்கன்னா விறகடுப்பு யூஸ் பண்ணுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய காட்டுக்கு போய் விறகு எடுத்துட்டு வருவது வழக்கங்க. பொதுவாக விறகுகள் பறக்கின்றதுக்காக அந்த காட்டுக்கு போறாங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தனியாக அனுப்ப மாட்டாங்கங்க. அதனால கூட துணைக்கு யாராவது திருமணமான நபர்கள் போனாங்கன்னா மட்டும்தான் அனுப்புவது வழக்கம். அந்த சமயத்துல தான் இந்த கஸ்தூரி வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வீட்டில் வந்து விறகு வெட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
அதே மாதிரி அவங்களுடைய தோழியான மீனாட்சி வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய கூட பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தாமரை செல்வி அக்காவை நம்ம கூட்டிட்டு போவோம், இல்லைன்னா வீட்டில் வந்து விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வீட்டுக்கு போய் தாமரை செல்வின்ற அந்த அக்காவை வந்து கூப்பிடுறாங்கங்க. அப்படி கூப்பிட்ட பிறகு இந்த மூன்று பேருமே வந்து அந்த மயில் காட்டுக்கே போறாங்கங்க. அப்படி இந்த காட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் விறகு வெட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்படி வெட்டின பிறகு கலப்பா இருக்குமே அப்படின்றக்காக வந்து ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கல் இருந்திருக்குது. அந்த கல்லுல நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோமா அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லுல வந்து யார் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாமரை செல்வி இருக்காங்க இல்லையா, திருமணமான பெண், அவங்க தாங்க உட்காந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கடந்திருக்கும். அந்த சமயத்துல திடீர்னு ஆணு கத்தியிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே வந்து மீனாட்சி என்ன கேட்கறாங்கன்னா, என்னக்கா ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. தெரியலம்மா, ஏதோ என்னை கடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்கறாங்க. திரும்பி பார்த்தா இந்த மூன்று பேருக்கும் வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒரு பூச்சி கடிச்சிருந்துருக்குது. பூச்சி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, நல்ல பாம்பு தான் உங்களை வந்து சீண்டி இருக்குது. கிராமத்துல வந்து பாம்புகளை வந்து பேர் சொல்லி கூப்பிடாம பூச்சி அப்படின்றது கூப்பிடுறது வந்து ஒரு வழக்கம் தாங்க. எப்படிக்கா கடிச்சிச்சு, எங்கனக்குள்ள கடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. உடனே இந்த தாமரை செல்வின்ற பெண் வந்து காலை வந்து இப்படி திருப்பி பாக்குறாங்க. அவங்களுடைய குதிகாலுக்கு பின்னாடி தாங்க அந்த பாம்பு வந்து கொத்தி விட்டுருக்குது. அதுக்கு பிறகு வந்து என்னக்கா பண்றது, நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பணுக்கா, இல்லைன்னா விஷம் ஏறிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து உங்க மூணு பேரும் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல பக்கத்துல உட்காந்துருக்கக்கூடிய மீனாட்சி வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க விறகு வெட்டுறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா வீச்சர்வாள், அந்த வாளை எடுத்துட்டு உங்களுடைய காலுக்கு கீழே வந்து கீறி விட்டுறாங்கங்க அந்த பாம்பு குத்தின இடத்துலயே. அப்படி கீறின பிறகு ரத்தம் வந்து கொஞ்சம் வெளியேறிட்டு இருக்குது. அதன் பிறகு அவங்க போட்டிருக்கக்கூடிய சேலை துணியில கொஞ்சம் கிழிச்சு அவங்களுடைய காலுக்கு மேல வந்து கட்டி விட்டுறாங்கங்க. இப்படி கட்டுவது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாம்பு கொத்தி இருக்கு இல்லையா, அதுக்கு மேல வந்து ரத்தம் வந்து பாய்சனா மாதிரி பரவிடக்கூடாது உடம்பு முழுக்க அப்படின்றக்காக கட்டுவது வழக்கங்க. அதே மாதிரி தாங்க உங்களுடைய காலுக்கு கீழே வந்து அந்த துணியை வச்சு கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த மூன்று பேரும் எந்திரிச்சு நம்மளுடைய கிராமத்துக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கடந்திருப்பாங்க. அந்த சமயத்துல இந்த தாமரை செல்வினால நடக்கவே முடியலங்க, தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்திருச்சு. இதுக்கு மேல என்னால நடக்க முடியாம நான் இங்கனுக்குள்ளே உட்காந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, ஆளை வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா மீனாட்சிக்கும் சரி அந்த கஸ்தூரிக்கும் சரி இது மனசே ஆறலங்க. எப்படியாவது இவங்களை வந்து இந்த இடத்த வந்து கூட்டிட்டு போகணுமே அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து அந்த தாமரை செல்வின்ற பொண்ணு வந்து தூக்கலான்னு ட்ரை பண்றாங்கங்க. தூக்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி எடுத்து வச்சிருப்பாங்க. அதன் மேல வந்து அவங்கள வந்து தூக்கி நகர்த்தவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க வெயிட்டா இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து சின்ன பெண்கள் தானே, அதனால அவங்களால தூக்கவே முடியல. உங்களை என்னால் தூக்க முடியலக்கா, அதனால ஊர்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வரோம், நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே உட்காந்துருங்க, கண்ணை மூடி தூங்கிறாங்கக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த இரண்டு பெண்களும் ஓட்ட முடிக்கிறாங்கங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி கிராமத்துக்கு வந்த பிறகு தாமரை செல்வியோட கணவர் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட நடந்த விஷயத்தை போல சொல்றாங்க. அக்காவுக்கு இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருச்சு, நல்ல பாம்பு தான் கொத்தி இருக்குது, நீங்க சீக்கிரம் வாங்க, அக்கா ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் பிறகு இவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே வந்து அந்த மயில் காட்டுக்கே கிளம்பி வராங்கங்க. அப்படி கிளம்பி வந்தது பிறகு பாக்குறாங்க, இவங்க உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல அந்த பெண்மணியே காணாம்.
என்ன ஆச்சுங்க தானே உட்கார வச்சுட்டு போனா எங்க போனாங்க அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சுத்தி முத்தி தேடுறாங்க. அதன் பிறகு தாங்க இந்த கஸ்தூரிக்கு ஒரு விஷயம் பொறி தட்ட ஆரம்பிச்சுக்கு. ஒருவேளை நம்ம விறகு வெட்டுறதுக்காக வந்து ஒரு மரத்துக்கு கீழே கல்லு கீழே வந்து களப்பாறக்காக உட்காந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போய் பார்த்தா வந்து நம்ம அந்த அக்கா இருந்தாலும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து உங்ககிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் பார்க்கறாங்கங்க. அப்படி போய் பார்க்கும்பொழுது இவங்க நினைச்சது எல்லாமே சரிதான். ஆனா இங்க உட்காந்துருக்கக்கூடிய அந்த பெண்மணியான தாமரை செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மயக்க மாட்ட நிலைமையில வந்து தலையை இப்படி திருப்பின மாதிரி இருந்திருக்காங்க. இதை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுங்க அந்த பெண்மணிக்கு ஏதோ நடந்துருச்சு அப்படின்ட்டு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து வாயில நுரத்தள்ளின மாதிரி இப்படி திரும்பிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த பிறகு இவங்க எல்லாருமே பக்கத்துல நெருங்கி போய் என்னம்மா ஆச்சு, என்ன எந்திரிமா அப்படின்ற மாதிரி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு பிறகு தாங்க தெரியுது அந்த பெண்மணி வந்து அதே இடத்துல இறந்து போய் கிடந்திருக்காங்க அப்படின்றது. இப்படி தாமரை செல்வி இறந்து போன காட்சியை பார்த்தா அவங்களுடைய கணவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்படி வந்து பாம்பு கொத்தி இப்படி இறந்து போயிட்டாலே, என்னை தவிக்க விட்டு போயிட்டாலே, எனக்கு வந்து ஒரு மூணு வயசுல பையன் வேற இருக்கான், அவனை நான் எப்படி வந்து சொல்லி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ஓன் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த பெண்மணியோட சடலத்தை தூக்கிட்டு இவங்களோட கிராமத்துக்கே கொண்டு வந்துட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க உறவினர்கள் நிறைய பேர் வெளியூர்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே வர வச்சு அந்த பெண்மணியோட இறுதிச் சடங்கை நடத்தி முடிக்கிறாங்கங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து அமானுஷ்ய காற்று வீச ஆரம்பிச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த பெண்மணி இறந்ததுக்காக மூன்றாம் நாள் காரியம் பண்றதுக்காக அவங்களோட உறவினர்கள் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருந்திருக்காங்கங்க. அந்த சமயத்தில் அந்த தாமரை செல்வியோட கணவருடைய கூட பிறந்த அக்காவுமே வந்திருக்காங்க. அன்றைய இரவு தோராயமாக நடுநிசி நேரம் ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்கும். இவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தாமரை செல்வியோட கணவனுடைய அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் டக்குன்னு முழிச்சிருக்காங்க. அப்படி முழிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூணு வயசு பையன் வந்து அவங்களுடைய அம்மா இறந்ததுக்காக வந்து ஏங்கி ஏங்கி அம்மாவை தேடிக்கிட்டே அழுதுகிட்டே இருந்திருப்பான் இல்லையா, அவனை வந்து நம்மளோட ரூமுக்கே கூட்டிகிட்டு வந்துடான் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துதாங்க டக்குன்னு முழிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்களுடைய தம்பியோட ரூமுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. இவங்களுடைய தம்பி அந்த இடத்துல இல்லை. சின்ன பையனை இப்படி விட்டுட்டு எங்கே போனா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே இவங்க வந்து ரூம்குள்ளே நுழையிறாங்கங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத ஒரு காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ள ஒரு பாய் வச்சிருக்குங்க. அந்த பாய்க்குள்ளதான் அவங்களோட தம்பியோட பையன் வந்து படுத்திருந்திருக்கான். அப்படி படுத்திருக்கும் பொழுது பக்கத்துல யாரோ ஒரு நபர் வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. யார் என்ன அப்படின்ற மாதிரி உத்து பார்க்கறாங்க. அது கரு கருன்னு ஒரு கரி உருவமா தெரிஞ்சுக்குது. இதை பார்த்தது இவங்க ஆடி போயிட்டாங்க. யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும், இங்க பக்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. ஏன்னா அந்த வீட்டுல வந்து விளக்கு கூட போடவே இல்லை, இருட்டாதான் இருந்திருக்குது. அந்த உருவம் வந்து நல்லா உட்காந்துருக்கிறது மட்டும் தத்துரூபமா இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. டக்குன்னு பக்கத்துல போய் பாக்குறாங்க. அந்த முகத்தோற்றத்தை பார்த்து அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எதிர்புறத்துல உட்காந்துருக்கக்கூடிய அந்த உருவம் வந்து வேற யாருமே கிடையாதுங்க. இருந்து போனா தாமரை செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்க தாங்க அப்படியே தத்துரூபமா உட்காந்துருக்காங்க. தன்னுடைய பையனை தேடி வந்துட்டா போல, இவனை வந்து ஏதாவது பண்ணிடும் அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு ஆணு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே வந்து உறவினர்களுமே வந்து இந்த ரூமுக்கே வந்துட்டாங்கங்க. அப்படி வந்த பிறகு ஏன் கத்துனீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் திடீர்னு கனவு கண்டேன், அதனால தான் கத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து இந்த பெண்மணி வந்து சத்தம் போட்டுட்டு எல்லாருமே வந்து தூங்குறதுக்காக போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இவங்களுடைய தம்பி இருக்காங்க இல்லையா, அதாவது தாமரை செல்வியோட கணவர், அவர் மட்டும் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
உன்னுடைய மனைவியோட ஆன்மா வந்து உன்னுடைய பையன் பக்கத்துலேயே சம்மணங்கால் போட்டு உட்காந்துருக்குடா, நான் பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டேன், உன்னுடைய பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு தாமரை செல்வியோட கணவருக்கு வந்து கோபமே வந்துருச்சு. நீ தேவையில்லாம வார்த்தை விடாதக்கா, நான் ஏற்கனவே என்னுடைய மனைவி இறந்துட்டான்றக்காக துக்கம் தாங்க முடியாம மன உளைச்சல தெரிஞ்சுட்டு இருக்கேன், என்னுடைய பையனை வந்து எப்படி வளர்க்க போறேன்றதே தெரியல, நான் தத்தளிச்சுட்டு இருக்கிறேன். இந்த சமயத்துல ஆவி பேயின்ற என்னை வந்து கடுப்பேத்தாத, பேசாம போயிரு, நாளைக்கு இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, நீ முதல்ல ஊருக்கு கிளம்பி போ அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போட்டிருக்காருங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னே தெரியல. நான் எவ்வளோ சொல்லி இவன் ஏன் நம்ப மாட்றா, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அவங்களுடைய தம்பி இவங்க கிட்ட முகம் கொடுத்து கூட பேசவே இல்லைங்க. தேவையில்லாம பேய் ஆவி அப்படின்ற மாதிரி நம்ம வார்த்தை விட்டதுனால தான் அவன் இப்படி கோச்சிட்டு இருக்கான் போல, இதுக்கு மேலே அவன்கிட்ட சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது, அவனுக்கே என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவங்க பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு இவங்களுடைய கணவரை அவங்களோட குடும்பத்தினர் அனைவரையும் கூட்டிக்கிட்டு அவங்களுடைய ஊருக்கே கிளம்பி போயிட்டாங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வார காலகட்டம் கடந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, மின்னஞ்சல் அனுப்பிய வளவனுடைய அம்மா, அவங்களும் அவங்களுடைய தோழியான மீனாட்சி, அதை மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய தோழிகளை கூட்டிக்கிட்டு அந்த மயில் காடு இருக்கக்கூடிய இடத்துக்கே போறாங்கங்க. எதுக்கு போறாங்கன்றதை ஏற்கனவே தெரியும். இவங்க என்னதான் இங்க பிரச்சனை நடக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சிருந்தாலுமே வந்து விறகு எடுக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து அவசியங்க. அதனால தாங்க விறகு வெட்டுறதுக்காக அந்த இடத்துக்கே போறாங்க. அப்படி போயிட்டு விறகு வெட்டிக்கிட்டு எல்லாருமே வந்து வேலையில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த மீனாட்சி அப்படின்ற உங்களுடைய தோழி இருக்காங்க இல்லையா, கஸ்தூரியோட தோழி, டக்குன்னு திரும்பி பார்த்துருக்காங்க. திரும்பி பார்த்தா அவங்களுடைய தோழி காணவே காணாம். என்னாச்சு இங்கனக்குள்ள நின்றுகிட்டு இருந்தா எங்க போனா அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு பயத்தோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. கூட வந்திருக்கக்கூடிய எல்லா தோழியுமே கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்க. நம்ம கூட வந்த கஸ்தூரி ஆளை காணப்பா, எல்லாருமே வந்து தேடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி எங்கேயுமே இல்லை. ஒரு கட்டத்துல வந்து இந்த மீனாட்சிக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தோண ஆரம்பிச்சிருக்குது. ஒருவேளை கஸ்தூரி வந்து ஏற்கனவே தாமரை செல்வி வந்து ஒரு இடத்துல வந்து மரத்துக்கு கீழே வந்து உட்காந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு எதுவும் போயிருப்பாளா அப்படின்ற மாதிரி தோணி இருக்குது. அதன் பிறகு வந்து இவங்களுடைய தோழிகள் எல்லாமே கூட்டிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்கங்க. இவங்க நினைச்சது சரிதாங்க. இவங்களுடைய தோழியான கஸ்தூரி வந்து அந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து உத்து பார்த்துட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க விகாரமா. என்னடி பண்ணிட்டு இருக்க, ஏன் அந்த இடத்த வந்து உத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கேட்ட பிறகு வந்து அந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணு வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அண்ணாக்கு அப்படி பார்த்துட்டு ஒரு மாதிரி உத்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து டக்குன்னு உழுப்பி விட்டுருக்காங்க. உழுப்பின அடுத்த நிமிஷமே அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்க எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி வந்து இவங்க கூட இருக்கக்கூடிய இடத்துல வந்து விறகு வெட்டிக்கிட்டு தாங்க இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து கூப்பிட்ற மாதிரி சத்தம் கட்டுச்சு. நான் டக்குன்னு இந்த இடத்துல வந்து பார்த்தேன். அந்த நேரத்துல எனக்கு எதிர்த்தாப்புல வந்து ஒரு பெண்மணி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வேற யாருமே கிடையாது, நம்மளுடைய அக்காவான தாமரை செல்வி தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதுங்க. இதை கேட்டுட்டு தாங்க இவங்க எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டாங்க. இங்க யாருமே இல்லடி, நீ என்ன உளறிட்டு இருக்கா, முதல்ல வா நம்ம கிராமத்துக்கு கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. இல்ல அக்கா வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எதிர்த்தாப்புலாம் நின்றுட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவ சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல.
ஒருவேளை அந்த ஆன்மா வந்து எது நின்றுகிட்டு இருக்கோம், நம்ம இந்த இடத்துக்கு வந்தது பெரிய தப்போ, ஏற்கனவே நம்மளுடைய அப்பா அம்மா வந்து சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க, வேற இடத்துல பூரா விறகு வெட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா தெரியாதனமா வந்திருக்காளே, இப்படி மாட்டிக்கிட்டாளே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை சத்தம் போட்டு மறுபடியும் உங்களுடைய கிராமத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்படி நடந்த எந்த விஷயத்தையுமே வந்து உங்களுடைய வீட்டில் வந்து சொல்லவே இல்லை. சொன்னாங்கன்னா அந்த இடத்துக்கு ஏன் போனீங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுவாங்க. அதனாலவே வந்து சொல்லாமல் அப்படியே மறைச்சிருக்காங்கங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தாங்க பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. இந்த மயில் காட்டுக்கு விறகு வெட்ட போயிட்டு வந்ததுலேருந்து இந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணு வந்து இயல்பான கண்டிஷன்லேயே இல்லைங்க. முகபாவனையும் தோற்றமும் நடையும் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிருக்குங்க முழுமையாக. யார்கிட்ட பேசுறாருமே சிரிச்சுட்டு போறது, சின்ன குடத்துல தண்ணி தூக்காம பெரிய குடத்துல தண்ணி தூக்குறது, இந்த மாதிரி வந்து வித்தியாசமா நடந்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய சித்தப்பா மற்றும் இவங்களுடைய குடும்பத்தினருக்கு வந்து சந்தேகம் வந்திருக்குது. இருந்தாலுமே வந்து அவ எப்பயும் போல இல்லாம திடீர்னு இந்த மாதிரி இருக்கிறா, அதனால வேற ஏதாவது டென்ஷன்ல இருப்பா போல, நம்ம வந்து கண்டுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை பெருசாவே எடுத்துக்கல. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் கடந்து அன்றைய இரவு வந்து தோராயமாக ஒரு ஏழு மணி இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையில இந்த தாமரை செல்வியோட கணவர் அவங்களுடைய மூணு வயசு பையனும் செல்லமாக விளையாண்டுட்டு இருக்காங்க அவங்க இருக்கக்கூடிய ரூம்ல. அந்த சமயத்துல இவங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஜன்னல்ல வந்து வெளியே யாரோ நிக்கிற மாதிரி டக்குன்னு தெரியுது. உடனே திரும்பி பாக்குறாருங்க, அந்த இடத்துல யாருமே காணோம். யாருமே காணாம இப்பதான் நம்ம பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி மறுபடியும் அந்த மூணு வயசு பையன்கிட்ட விளையாண்டுருக்காங்க. மறுபடியும் இந்த ஜன்னல் கிட்ட யாருமே நிக்கிற மாதிரி தெரியுதுங்க. டக்குன்னு திரும்பி பாக்குறாரு, அந்த இடத்துல யாருமே இல்லை. என்னது இப்பதான் நம்ம பார்த்தா மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல யாருமே இல்லாத மாதிரி தெரியுதே, ஒருவேளை நம்ம கற்பனையா இருக்குமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஆனா இவர் நினைக்கக்கூடிய விஷயம் வந்து கற்பனை கிடையாதுங்க. அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் வந்து நிக்கிறாங்க. மறுபடியும் அந்த ஜன்னல் கிட்டே நெருங்கி போயிட்டாரு. அப்படி போன பிறகு பாக்குறாருங்க, அந்த இடத்துல நிற்கக்கூடிய பெண்மணி வந்து வேற யாருமே கிடையாதுங்க. இந்த கஸ்தூரி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு பாப்பா, ஏன் அப்படி வெளியே நின்றுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இல்லைங்க, நான் தம்பியை பார்க்கறதுக்காக வந்தேன், கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு போலாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு எதுக்கு நீ வெளியே நின்றுட்டு இருக்கா, வீட்டுக்கு வாமா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காரு. உடனே அந்த பெண்மணி ஓடி வந்திருக்காங்கங்க. டக்குனு உங்களுடைய வீட்டோட வாசலை திறந்துட்டு வேக வேகமா ஓடி வராங்க. அப்படி ஓடி வந்தவங்க உங்களுடைய மூணு வயசு பையனை தூக்கி அப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்கங்க. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, எப்பயுமே வந்து பேசத்தானே செய்வா, பக்கத்து வீட்டுலான இருக்கா, இன்னைக்கு என்னமோ புதுசா அவ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி ஏங்கி போன மாதிரி வந்து முத்தம் கொடுத்துட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாருங்க இந்த தாமரச்செல்வியோட கணவர். அதுக்கு பிறகு அந்த மூணு வயசு பையனோடய கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து இவங்க வீட்டிலே தாங்க உட்காந்து விளையாண்டுட்டு இருக்குது இந்த கஸ்தூரின்ற பொண்ணு. அதன் பிறகு வந்து என்னடா ஆச்சு நம்மளோட பொண்ணை காணோமே அப்படின்ற மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஒண்ணும் இல்லை, இங்கதான் என்னுடைய பையன் கூட விளையாண்டுட்டு இருக்கா, நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் பிறகு வந்து வலுக்கட்டாயமா அந்த கஸ்தூரின்ற பொண்ணை வந்து இவங்களோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி இந்த கஸ்தூரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கூட கலந்துருக்காது. மறுபடியும் இந்த கஸ்தூரின்றவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த தாமரச்செல்வியோட வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு போயிட்டு அந்த தாமரச்செல்வியோட கணவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே அவருக்கு ஈரக்கூடயே நடுங்கி போயிருச்சு. அப்படி இந்த கஸ்தூரின்ற பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க என்னுடைய பையனை வந்து நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, நான் அப்புறமேட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க.
இதை கேட்டுட்டாங்க அவர் மிரண்டு போயிட்டாரு. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, என்னை என்னமோ கணவன் மாதிரி வந்து பேசிட்டு போறாளே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மாதிரி நினைச்சிருக்காரு. அதுக்கு பிறகு தாங்க அவருக்கு ஒரு விஷயமே தோண ஆரம்பிச்சிருக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி உங்களுடைய அக்கா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா, உன்னுடைய மனைவியோட ஆன்மா வந்து நான் கண்கூடா பார்த்தேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பா நம்ம நம்பவே இல்லை. ஆனா அந்த கஸ்தூரின்ற பொண்ணு வந்து நடக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே வந்து வேற மாதிரி தெரியுது, என்னைய போயிட்டு கணவர் மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கா, இது ஒண்ணுமே புரியல, ஒருவேளை தன்னுடைய மனைவியோட ஆன்மா எதுவும் அவர் மேல வந்து ஏறி இருக்குமோ, பொசஸ் பண்ணிருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாருங்க. இந்த தாமரை செல்வியோட ஆன்மா கஸ்தூரியோட உடம்புல இருக்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு மறுநாள் காலையிலேயே நடந்துச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில தோராயமாக ஒரு ஏழு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த தாமரை செல்வியோட கணவர் வந்து தூக்கத்துல இருந்து முழிக்கிறாரு. முழிச்ச பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாக்குறாருங்க. இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பையன் வந்து பக்கத்துல படுத்திருப்பார் இல்லையா, அவர் வந்து ஆளே காணாம். என்னது எங்க போனா இந்நேரத்துல அப்படின்ற மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அந்த சமயத்துல உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா சொல்ற, காலையில ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நாங்க எந்திரிச்சிட்டோம், ஆனா வீட்டை தாண்டி யாருமே போன மாதிரி வந்து தெரியவே இல்லையடா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு உங்களுடைய பையனுக்கு வந்து கோவமே வந்துருச்சு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க வந்து சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க, பையனை காணான்னு துடிச்சு போயிட்டு இருக்கேன், உங்களுக்கு வந்து கவலையே கிடையாதா, பையனை பார்த்துக்க முடியலன்னா நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு இவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் போற தேடுறாங்கங்க. அப்படி தேடியுமே இவங்களுடைய பையன் வந்து வீட்டுக்கு வரவே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயத்துல அங்க இவருக்கு ஒரு டவுட்டே வந்திருக்குது, ஒருவேளை கஸ்தூரியோட வீட்டுக்கு போயிருப்பானா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் இருக்குன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டமா அந்த கஸ்தூரின்ற பொண்ணு இவங்களுடைய பையனை வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்ல இருந்திருக்காங்க. அதனால கண்டிப்பா அவங்களுடைய வீட்டில தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கஸ்தூரியோட வீட்டுக்கே போயிட்டாருங்க. அப்படி வீட்டுக்கு போன பிறகு தாங்க இவருக்கே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. இவருக்கு மட்டும் இல்ல, அவங்களுடைய குடும்பத்தினருக்கே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. தன்னுடைய பொண்ணான கஸ்தூரியுமே நம்மளுடைய வீட்டிலே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிய வந்திருக்குது. இந்த விஷயத்தை தெரிஞ்ச பிறகு உங்க எல்லாருக்குமே வந்து மிரண்டு போயிட்டாங்க. என்னாச்சு, என்னுடைய பொண்ணுமே ஆளை காணா, உங்களுடைய பையனுமே ஆளை காணா, எங்க போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே ஆடி போயிட்டாங்கங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு இருந்த அந்த மீனாட்சின்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, இந்த கஸ்தூரியோட தோழி, அவங்களுக்கு தாங்க ஒரு விஷயம் பொறி தட்ட ஆரம்பிச்சிருக்குது. இங்க தேடுறது எல்லாமே வேஸ்ட்டுங்கண்ணே, அதனால நீங்க வந்து தாமரை செல்வி இறந்து போனா இல்லையா, அந்த இடத்துக்கு நீங்க தேடி போய் பாருங்க, ஒருவேளை அங்கே தான் போயிருப்பா. ஏன்னா அன்னைக்கு வந்து நாங்க விறகு விட்ட போறப்ப வந்து உங்களுடைய பொண்ணு வந்து அந்த தாமரை செல்வின்ற பொண்ணு இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் ஒரு மாதிரி விகாரமா உத்து பார்த்து நின்றுகிட்டு இருந்தாங்க, அதனாலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. இதை விஷயத்தை கேட்ட பிறகுதாங்க இவங்க கூடி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா இந்த பொண்ணுகிட்ட நெருங்கி வராங்க. என்னடி சொல்ற, என்ன நினைச்சு அன்னைக்கு நீங்க விறகு வெட்டிட்டு வரப்ப இந்த விஷயத்தை எதுவுமே நீங்க சொல்லவே இல்லையே, இப்ப திடீர்னு சொல்றீங்க, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அன்னைக்கு நாங்க விறகு வெட்டிட்டு இருக்கப்ப இந்த கஸ்தூரி மட்டும் எங்க போனான்னு தெரியல. அதுக்கப்புறம் தேடி போய் பார்க்கும் பொழுது இந்த தாமரை செல்வி அக்கா இறந்து போன இடத்துல வந்து நின்றுகிட்டு இருந்தா. இதை வந்து நாங்க உங்களுடைய வீட்டில் வந்து சொல்லியிருந்தோம் அப்படின்னா எல்லாருமே எங்களை வந்து திட்டியிருப்பீங்க, அடுத்து விறகு வெட்டுறதுக்காக எங்களை வந்து அனுப்ப மாட்டீங்க தனியா, அதனாலதான் நாங்க பயந்துட்டு சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஓன்னு அழுகுறாங்கங்க. அதன் பிறகு இவங்களுடைய உறவினர்களும் சரி, இந்த தாமரை செல்வியோட கணவர் அவங்களுடைய உறவினர்களும் சரி, எல்லாருமே அந்த மயில் காட்டுக்கே மறுபடியும் போறாங்கங்க. அப்படி மயில் காட்டுக்கு போய் எல்லா இடத்துலையுமே சுற்றி முற்றி தேடுறாங்கங்க, எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு அந்த மரத்துல வந்து கீழே ஒரு கல்லு மேலே வந்து உட்காந்துருந்தாங்க இல்லையா, இவங்களுடைய மனைவி வந்து இறந்து போய் கிடந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கே போய் பார்க்குறாங்கங்க. அப்படி போய் பார்த்தவங்க எல்லாருக்குமே ஈரக்குலையும் நடுங்கி போயிடுச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த கஸ்தூரின்ற பொண்ணு இவங்களுடைய மூணு வயசு பையனும் வந்து அந்த கல் மேலே தாங்க ஏறி உட்காந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் தாய் மகன் வந்து எப்படி பேசிட்டு இருப்பாங்க செல்லமாக, அதே மாதிரி தாங்க பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு இருந்தா கஸ்தூரியோட சித்தப்பாக்கு வந்து கோபமே வந்துருச்சு. என்னடி இங்க பண்ணிட்டு இருக்க, முதல்ல எந்திரிச்சு வா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மூணு வயசு பையனை வந்து இவங்க கட்டி அணைச்சிட்டு தானே பேசிட்டு இருக்காங்க. அந்த பையனை உங்ககிட்ட இருந்து இப்படி டக்குன்னு பேசிருக்காருங்க. பிரிச்சு அடுத்த நிமிஷமே அதுங்க உட்காந்துருக்கக்கூடிய கஸ்தூரின்ற பொண்ணு ஏன்னு கத்திருக்கு. கத்துனது மட்டும் இல்லாம இந்த சித்தப்பா இருக்கார் இல்லையா, அந்த கஸ்தூரியோட சித்தப்பா, அவருடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய பையனை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சிருப்ப, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்றா அந்த ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல கூடியக்கூடிய நபர்கள் பூரா இவங்களுடைய கண்களை வந்து நல்லா கவனிச்சிருக்காங்கங்க. அப்படியே கண்கள் வந்து செக்கச்சவேன்னு செவந்திருக்கு, பற்களை பூரா நர நரன்னு கடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்பயே இவங்க எல்லாருக்குமே புரிய வந்திருக்குங்க, இவங்களுடைய உடம்புல வந்து ஆன்மா இறங்கியிருக்கு அப்படின்ட்டு. அந்த ஆன்மா வேற யாரும் கிடையாது, இறந்து போன தாமரை செல்வியோட ஆன்மா தான் அப்படின்ற மாதிரி புரிய வந்திருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய உடல் தோற்றமும் வந்து அப்படி நீல கலர்ல மாற ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதையும் மீறி இந்த தாமரை செல்வியோட கணவர் வந்து அவங்களுடைய மூணு வயசு பையனை வந்து தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து விருட்டுன்னு பிடிச்சி இழுக்கிறாரு. பிடிச்சி இழுத்து அடுத்த நிமிஷமே என்னோட பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு உனக்கு யாரா தைரியம் கொடுத்தா அப்படின்ற மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே கூடியிருக்கக்கூடிய நபர்கள் பூரா அந்த பெண்மணி வந்து டக்குன்னு பிடிச்சிட்டாங்கங்க. நீங்க உங்களுடைய பையனை கூட்டிட்டு போங்க, நாங்க வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்களுடைய இந்த பெண்மணி இருக்காங்களே கஸ்தூரி, அவங்களுமே வலுக்கட்டாம தூக்கிக்கிட்டு அவங்களுடைய இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஈஸ்வரன் கோயில் இருந்திருக்குங்க. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரியை இவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு அந்த கோயிலுடைய பூசாரி வந்து இந்த பெண்ணை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சமா இந்த பொண்ணோட உடம்பு வந்து நீ ஏன் இறங்கியிருக்க, நீ யாரு என்னன்றதை இப்பயே சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க. அப்படி கேட்ட பிறகுதாங்க அந்த பெண்மணி வந்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்குது. நான் வேற யாரும் கிடையாது, தாமரை செல்வி தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்து போனேன் இல்ல, இங்க யாரையுமே நான் தொந்தரவு பண்றதுக்காக வரல, என்னுடைய பையனை பார்த்துட்டு அவனை கூட்டிட்டு போறதுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுதுங்க. இந்த விஷயத்தை கேட்ட அனைவருக்குமே வந்து கதிகலங்கி போயிட்டாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, உன்னுடைய பையன் வந்து உயிரோட தானே இருக்கான், அவனையே நீ கூட்டிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அவன் உயிரோட தான் இருக்கான், இருந்தாலுமே வந்து அவனை வந்து யாருமே பாத்துக்கிறது இல்ல, நான் பத்திரமா பாத்துக்குவேன், என்கிட்ட வந்து அனுப்பிச்சு வைங்க, நான் அவனை வந்து கூட்டிட்டு போயிறேன் அப்படின்ற மாதிரி ஓன்னு அழுகுது. இதை கேட்டுட்டு இந்த கோயில் பூசாரிக்கு வந்து என்ன பண்ணணும்னே தெரியலங்க. நீ பேசுறது வந்து நியாயமே கிடையாதுமா, ஏற்கனவே நீ வந்து துரதிருஷ்டவசமா வந்து பாம்பு சீண்டி வந்து இறந்து போயிட்ட, அதனால உன்னோட கணவர் வந்து மன உளைச்சலா இருக்காரு. அதுக்கு பிறகு அவருக்கு சொத்தா இருக்கக்கூடியதே அந்த மூணு வயசு பையன் தான். அந்த பையனுமே வந்து நீ கூட்டிட்டு போறேன் அப்படின்னா அவர் வந்து தாங்கவே மாட்டாருமா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அப்படி இந்த கோயிலுடைய பூசாரி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அந்த ஆன்மா வந்து எதிர்குரல் எதுவுமே கொடுக்கவே இல்லைங்க. திடீர்னு ஆணு கத்துது. ஆன்மா சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு இவங்க எல்லாருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. அப்படி அந்த ஆன்மா வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாம்பு கடிச்சு வந்து இறந்து போகல, என்னை வந்து ஒருத்தன் கொன்னுட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுது. என்ன சொல்லிட்டு இருக்க, உன்னை யார் கொண்டா, நீ வந்து பாம்பு கடிச்சு தானே இறந்து போன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பிறகு தாங்க அங்கே நடந்த விஷயத்தை போற அந்த ஆன்மா வந்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்குது.
அப்படி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து ஒரு பாம்பு கடிச்சிட்டு இல்லையா, நல்ல பாம்பு. அதன் பிறகு அந்த பெண்மணியை வந்து ஒரு இடத்துக்கிட்ட வந்து உட்கார வச்சுட்டு போயிருக்காங்கங்க. அப்படி உட்கார வச்சுட்டு போன பிறகு வந்து அந்த பெண்மணி வந்து கிருகிருன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காங்க. தன்னால நடக்க முடியும், நம்ம வந்து மறுபடியும் நடந்து கொஞ்சம் தூரம் வந்து கிராமத்துக்கு போயிடலாம், வரக்கூடிய நபர்களுக்கு வந்து நம்ம எதுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து உங்க பக்கத்துல நெருங்கி வந்திருக்காருங்க. அந்த நபரை பொறுத்தவரை அறுபத்தஞ்சு வயதுல இருக்கக்கூடிய ஒரு முதியவர் தாங்க. அந்த நபர் வந்து இந்த பெண்மணி கிட்ட வந்தது பிறகு என்னாச்சுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இல்லைங்க ஐயா, எனக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு, அதுதான் நான் நடந்து போயிட்டு இருக்கேன், நீங்க எனக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் உனக்கு உதவி பண்றேமா, அந்த பாம்பு விஷத்தை இறக்குறது வந்து எனக்கு எப்படி எப்படின்றது தெரியும், அதனால வந்து அந்த மரத்துக்கு கீழே போய் நம்ம போய் உட்காந்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து வெயில் தாரலா இருக்கும், அதனால அந்த பாம்பு கடிச்ச விஷத்தை வந்து நான் எப்படி எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அந்த பெண்மணி கூப்பிட்டுக்கிட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் உட்காராருங்க. அந்த இடம் வேற எந்த இடமும் கிடையாதுங்க. இவங்க வந்து ஏற்கனவே கலப்பாறதுக்காக ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கல்லு கீழே உட்காந்தாங்க இல்லையா, அதே இடம் தாங்க. அப்படியே அந்த மரத்துக்கிட்ட போன பிறகுதாங்க தெரியுது இந்த முதியவரோட விஸ்வரூபமே. என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி சீரழிச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு இந்த பொண்ணு வந்து உயிரோட இருந்துச்சு அப்படின்னா பழி நம்ம மேலே வந்துடும், அதனால அது காலுக்கு கீழே வந்து ஏற்கனவே வந்து விஷம் ஏறக்கூடாதுன்னு வந்து சேலை துணியில வந்து கட் பண்ணி கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த துணியை வந்து பிரித்து எடுத்து விட்டுருக்காருங்க. அப்படி இந்த துணியை அவுத்த பிறகு தாங்க அந்த பெண்மணிக்கு உடம்பெல்லாம் விஷம் பரவி வந்து வாயில நுர தள்ளி இப்படி துடி துடிக்க இறந்து போயிருக்காங்க. அப்படி இறந்து போற வரைக்கும் அந்த முதியவர் வந்து பக்கத்திலே நின்று வேடிக்கை தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காரு, அந்த பெண்மணி இறந்து போயிடுச்சா இல்லையா அப்படின்றத. முழுமையாக அந்த பெண்மணி இறந்துருச்சுன்னு தெரிஞ்ச பிறகுதாங்க அந்த முதியவர் வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி இருக்காரு. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த பெண்மணி வந்து அதோட வாயிலேயே வந்து சொல்லி முடிக்குதுங்க இந்த கஸ்தூரியோட உடம்புல இருந்துக்கிட்டு. இந்த விஷயத்தை கேட்ட பிறகு கூடியிருக்கக்கூடிய நபர்கள் வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் யாரு, அந்த கிராமத்தை சேர்ந்தவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த கஸ்தூரியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து ஒரு இடத்த நீட்டி இப்படி கை காட்டுதுங்க. கை காட்டும் பொழுது அவன் கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பூரா ஒரு ஆளை வந்து பார்க்குறாங்க. அந்த நபருமே வந்து இதே கிராமத்தை சேர்ந்தவர் தாங்க. அதே இடத்துல தான் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இந்த பெண்மணி என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அறுபத்தஞ்சு வயதுல இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அந்த நபரை பத்தி சொல்லணும்னா வாட்ட சாட்டமா இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல கொஞ்சம் வசதியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. நீ தான் அப்படி பண்ணதா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து முழுமையாக நம்பிக்கை இல்லை. ஒருவேளை இந்த பெண்மணி வந்து பொய் சொல்லிட்டு இருக்கு போல அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. ஆனா இந்த பெண்மணி ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல அந்த முதியவருடைய முகத்தோற்றம், முக பாவனைகள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே முழுமையாக தடுமாற ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் நீங்க நம்புவீங்களா, என்னைய நம்ப மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து விருட்டு விருட்டுன்னு அந்த இடத்த தாண்டி ஓட ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த சமயத்துல தாங்க கூடியிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து தோண ஆரம்பிச்சிருக்குது, இவர் தான் இந்த வேலையை பார்த்தது அப்படின்றது. அதன் பிறகு வந்து அந்த முதியோரை போட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையை சொல்லியா சொல்லியா அப்படின்ற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு தாங்க அந்த முதியோருமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நான் வந்து அவுட் சைட் போற கணி தான் போனேன், இந்த பொண்ணு மேல வந்து எனக்கு ரொம்ப நாளா கண்ணு இருந்துச்சு, ஆனா அந்த சமயத்துல வந்து தனியா மாட்டிக்கிட்டா அப்படின்றனால தான் வந்துட்டு அவளை வந்து நான் அந்த மாதிரி செஞ்சு கொன்னுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு பிறகுமே அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அடி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இறந்து போன தாமரைச்செல்வியோட கணவர் இருக்கார் இல்லையா, வீட்டுக்குள்ள இருந்து ஒரு அருவாள் எடுத்துட்டு அவரை வந்து வெட்டவே வந்துட்டாரு.
நீ அவனை எதுவும் பண்ணிடாதப்பா, அதுக்கப்புறம் நீ தான் வந்து சிறைக்கு போய் ஆகணும், ஏன்னா உனக்கு மூணு வயசு பையன் இருக்கான், அந்த பையனை வந்து நீ தான் பார்த்துக்கிறது வந்து உனக்கு கடமை, நீ எதுவும் பண்ணிடாத, இவனை வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் நாங்கள் சேர்த்துறோம் அப்படின்ற மாதிரி அந்த முதியோரை தூக்கிட்டு காவல்துறையிலே ஒப்படைக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்கங்க. அதுக்கு பிறகு அந்த கோயிலோட பூசாரி வந்து அந்த பெண் இருக்கு இல்லையா கஸ்தூரி, அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. நீ நினைச்ச மாதிரி அந்த முதியவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாச்சுமா, நீ வந்து உங்களுடைய உடம்பை விட்டு போயிரு, ஏன்னா அந்த பெண்ணோட உடம்புல இருந்தா அந்த கஸ்தூரின்ற பொண்ணுக்குமே ஆபத்து தான், அதே மாதிரி உன்னுடைய குழந்தைக்குமே ஆபத்து தான், நீ எப்படி இருந்தாலுமே வந்து உன்னுடைய கணவருக்காக நீ வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அதன் பிறகு தாங்க ஒரு கட்டத்தில் தாமரை செல்வியோட ஆன்மா வந்து மனமிறங்கி போயிருது. என்னோட குழந்தைய வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இனிமேல் யாருக்குமே எந்த தொந்தரவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்திய வாக்கு வாங்கிட்டு இவங்களோட பையனை வந்து கடைசியாக கட்டி தள்ளிவிட்டு தாங்க அவங்களுடைய உடம்புல இருந்து விட்டு போயிருக்குது. இந்த நிகழ்வுக்கு பிறகு சில மணி நேரங்களாக கஸ்தூரி வந்து மயக்க நிலையில தாங்க இருந்திருக்காங்க. முழுமையாக மயக்கமாகல, ஆனால் உடல் சோர்வோட தாங்க இருந்திருக்காங்க. அதன் பிறகு தாங்க அவங்க வந்து இயல்பான கண்டிஷனுக்கே மாறியிருக்காங்க. அதன் பிறகு இந்த கஸ்தூரிக்கோ இவங்களுடைய குடும்பத்தினருக்கோ அல்லது இந்த தாமரை செல்வியோட குடும்பத்தினருக்கோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக தாங்க இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் என்னுடைய அம்மா வாழ்க்கையில் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை என்னுடைய அம்மா வந்து நான் உங்களுடைய ஸ்டோரி பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட சொன்னேன். அந்த சமயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததுடா, இதை வந்து ஷேர் பண்ணுறா, நான் கேட்கணும்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டேன். இந்த சம்பவத்தை கட்டாயமாக வந்து நீங்கள் வெளியிட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணிய வளவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.